எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு கடலைப்பருப்பை ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு தண்ணி வடித்து ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு 2 பச்சை மிளகா இல்லைன்னா 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். அப்புறமா 2 பல் பூண்டு, கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா குறை குறைன்னு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதோடு சேர்த்து கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உருண்டைகள் கரையாமல் இருக்கும். அப்புறமா கொஞ்சமாக வெங்காயம் அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உருண்டைகளாக உருட்டி வச்சுருங்க. சிலர் இதை வந்து உருட்டின உருண்டைகளை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு ஆட் பண்ணுறாங்க. அப்படி செய்ய வேண்டாம். அப்படி செஞ்சால் ரொம்ப கல்லாக இருக்கும். இந்த மெத்தட் யூஸ் பண்ணி பாருங்கள், உருண்டைகள் கல்லாக இருக்காது. அதுக்கப்புறமா அடுப்பில் கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தெளிச்சிட்டு அதோட கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் சீரகம் இல்லைனா சோம்பு ஏதாவது ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வடிக்க விட்ருங்க. எல்லாம் வெடிச்சதுக்கப்புறமா ஒரு கையளவு வந்து பூண்டும் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயமும் ஆட் பண்ணியிருக்கிறேன். அது லைட்டாக வதங்கிக்கிட்டோம். வதங்கினதுக்கப்புறமா நான் 2 பல்லாரி வெங்காயத்தை குட்டி குட்டியாக நான் கட் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்ருங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது வதங்குற கேப்பில் நம்ம கொஞ்சமாக தேங்காவும் கொஞ்சம் சீரகம் இல்லைன்னா சோம்பு இதுக்குமே நீங்கள் போட்டு அதை நல்லா மையாக அரைச்சி வச்சு எடுத்துக்கோங்க தனியாக. நான் 2 தக்காளி பழம் ஆட் பண்ணியிருக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கணுன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு மஞ்சத்தூள் தேவைக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் நான் சேர்த்துருக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் மிளகாத்தூள் மல்லித்தூள் நீங்கள் ஆட் பண்ணி அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக புளியை கரைச்சி அதில் அப்படியே டேரெக்டாக ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் அது பச்சை வாடை போன உடனே தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. குழம்பு நல்லா கொதித்து வரும்போது அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுட்டு நம்ம உருட்டி வச்சுருக்கிற அந்த உருண்டைகளை மெதுவாக நீங்கள் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணணும். ஒன்றோட ஒன்று டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு நீங்கள் போட்டுருங்க. போட்டுட்டு கிண்டி வைக்கக்கூடாது, மூடி வச்சிடணும். அப்படி ஒரு 10 நிமிஷத்துக்கு கழித்து நீங்கள் கிண்டுனீங்க அப்படின்னா அது நல்லா ஓரளவு வெந்திருக்கும். அது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் தேங்காய் பேஸ்ட் அதில் அரைச்சி திருப்பியும் கொதிக்க விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டீங்க அப்படின்னா இதுலேயே வந்து கொஞ்சம் குழம்பு வந்து உங்களுக்கு நல்லா திக்காக கிடைக்கும். ஏன்னா அந்த உருண்டைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கும். அதனால் குழம்பு ஃபஸ்ட்டு கூட்டும் போதே நீங்கள் நல்லா தண்ணியாகவே கூட்டிக்கோங்க. இப்போ மல்லியிலை சேர்த்து இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சிடலாம், பச்சை வாடை போகிற வரைக்கும். சூப்பரான உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நீங்கள் சைட் டிஷ்னு எதுவுமே வைக்க தேவையில்லை, அந்த உருண்டைகளை வச்சே சாப்பிட்றலாம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.